ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் இன்றைக்கி நம்ம பிடி கொழுக்கட்டையும் நம்ம பனை ஓலை கொழுக்கட்டையும் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம சிம்லேயே வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு நம்ம 3/4 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கிட்டால் நமக்கு அந்த இனிப்பு சுவை வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப் அளவுக்கு, அந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், மாவு நம்ம கையில் எடுக்கிறப்போ இது போல் உதிரியாக நல்லா வரணும். நல்லா பொழு பொழுன்னு இது போல் இருக்கணும். நமக்கு இப்போ மாவு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு நமக்கு எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு உதிரியாக இருந்தால் தான் நமக்கு கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரும் அல்லது ஹார்டாக வரும். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பாசிப்பருப்புமே நல்லா வறுத்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மாவோட நம்ம பாசிப்பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எள்ளையுமே சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு தான் வறுக்கணும். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதையுமே எடுத்து நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு எள்ளு நம்மளோட இஷ்டந்தாங்க. நம்ம அதிகமாக கூட சேர்த்துக்கலாம் அல்லது கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அதே கடாயே நம்ம வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு மாவுக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நமக்கு பாகு பதம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த வெள்ளெல்லாம் கரைஞ்சி வந்தாலே நமக்கு போதும். அடுத்தது தான் நம்ம வந்து இன்னொரு கடாயில் தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வறுக்கிறப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நான் வீடியோவில் காட்டுறதுக்கு மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. நமக்கு தேங்காவுமே நல்லா வறுத்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். பாகுமே நமக்கு நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து கொஞ்சமாக அரைக்கிறதுனால நான் கொஞ்சமாக சர்க்கரை மிக்சி சாரில் சேர்த்துட்டு நான் ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படி இருந்துமே நமக்கு ஏலக்காய் கொஞ்சமாக நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறதுனால கொரகொரப்பாக தான் நமக்கு வரும், ரொம்ப நைஸாக வராது. நம்ம எப்படியும் பாவுகை வந்து வடிகட்டிடுவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம வெல்லம் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு வந்து சூடாக இருக்கும், அதனால் நம்ம ஒரு கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சூடு போனதுக்கப்புறம் நம்ம கையால் மாவு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு நம்ம 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கணும். நம்ம பாகு ரெடி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். உங்களுக்கு வந்து மாவு பசையில் உங்களுக்கு பாகு பத்தலை அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மாவு பசைஞ்சிக்கோங்க. எனக்கு வந்து பாகு வந்து சரியாகவே வந்தது. பாருங்கள், நம்ம பாகு எல்லாம் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுட்டோம். நமக்கு கொஞ்சம் சூடு போனதும் நம்ம கையால் மாவு பசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம பிடி கொழுக்கட்டை, நம்ம பனை ஓலை கொழுக்கட்டை, நம்ம அந்த 2 கொழுக்கட்டையும் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். மாவுல நமக்கு கொஞ்சம் சூடெல்லாம் போயிருச்சு. நம்ம கையால் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம கையில் கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம கையால் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னமும் லைட்டாக கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்து நம்ம கை பொறுக்கிற சூட்டில் மாவு பிசைஞ்சிக்கலாம். நமக்கு மாவு வந்து பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிடி கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சமாக கையில் மாவு எடுத்துகிட்டு நல்ல பால் போல் உருட்டிக்கலாம். அப்புறமா அந்த விரல்கள் பதிகிற மாதிரி இந்த மாதிரி 2 டைம்ஸ் வந்து அமுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த விரல்கள் பதிஞ்சு நமக்கு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி இருக்கிற மாவுகளை போல் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்ல பால் போல் நல்ல ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு நல்ல விரல்களால் நம்ம 2 டைம்ஸ் அழுத்தி விட்டோம்னா நமக்கு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க. இருக்கிற எல்லா மாவுலையுமே நம்ம கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பிடி கொழுக்கட்டை எல்லாமே நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டாக நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். இட்லி தட்டில் நான் ஒரு துணி, காட்டன் துணி நான் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம அந்த பிடி கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம அதில் எடுத்து வச்சிடலாங்க. நம்ம கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து இட்லி தட்டில் நம்ம எடுத்து வச்சுட்டோம். நமக்கு இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணியுமே நமக்கு நல்லா சூடாயிருச்சு. நம்ம அந்த இட்லி தட்டை எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம். நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு போதும் வேகிறதுக்கு. அது 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம்.
நமக்கு இந்த பிடி கொழுக்கட்டை நமக்கு வேகட்டும். நம்ம அடுத்ததாக ஓலை கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். மீதி இருக்கிற மாவுகளில் நம்ம வந்து ஓலை கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ஓலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஓலையெல்லாம் கட் பண்ணி நான் தண்ணியில் க்ளீன் பண்ணி டவலெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சைஸுக்கு வந்து இந்த ஓலைகளை அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த ஓலையில் மாவு வச்சுட்டு கட்டுறதுக்காக நான் வந்து சின்ன சைஸுக்கு நார் மாதிரி அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஓலையில் நமக்கு இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி நல்லா டவலெல்லாம் தொடச்சி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஓலையில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா நீல வாக்கில் நல்லா மாவு எடுத்து வச்சு நல்லா அமுத்தி விட்டுறலாம். பாருங்கள், ஓலையில் ஃபுல்லாகவே நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம ஓலையை வந்து குட்டியாக நார் மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வச்சு நம்ம கட்டிடலாம். இந்த இருக்குது பாருங்கள், குட்டியாக நான் ஓலையிலேயே நான் வந்து நார் மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வச்சு நம்ம இப்படி கட்டிடலாம். கட்டி நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இருக்கிற மாவுலேயுமே நம்ம இதே போல் ஓலையில் மாவு எடுத்து வச்சு இதே போல் நம்ம கட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நல்ல மாவை நம்ம ஓலையில் வைக்கிறப்ப நல்ல விரல்களால் அமுத்தி விட்டுட்டோம்னாலே நமக்கு அந்த ஷேப் வந்து நல்லா நேராக நல்லா வந்துடும். பாருங்கள், நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு பிடி கொழுக்கட்டை நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு பிடி கொழுக்கட்டைக்கு அந்த ஷேப் வந்து சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் ஓலை கொழுக்கட்டைக்கு வந்து நான் ஓலையில் மாவெல்லாம் எடுத்து வச்சு கட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம அதையுமே நம்ம இட்லி தட்டில் எடுத்து வச்சிடலாம். இட்லி தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பிடி கொழுக்கட்டையுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நமக்கு ஓலை கொழுக்கட்டையுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த ஷேப் வந்து சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல கிராமத்து ஸ்டைலில் நல்ல அருமையான சுவையான பனை ஓலை கொழுக்கட்டை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே அருமையாக இருந்ததுங்க. பிடி கொழுக்கட்டையும் பனை ஓலை கொழுக்கட்டையும் இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம நெல்லை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சமையல் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.